பண்பிற்கினிய அனைவருக்கும் அன்பிற்கினிய நல்வணக்கம். விருந்தும் மருந்தும் 3 நாள் என்னும் சொலவடைக்கு ஒரு வீட்டிற்கு விருந்தினராக சென்றவர்களுக்கு 3 நாள் வரைதான் மதிப்பிருக்கும். உணவு உபசரிப்பு 3 நாட்களுக்கு பிறகு தேய்ந்து குறைந்து மறைந்து விடும் என்று தவறாக புரிந்து கொண்டு வருகிறோம். இருந்தோம்பியில் வாழ்வது எல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு என்ற குரட்பாவில் இல்லறம் என்பதே விருந்து உபசரிப்பதற்காகத்தான் என்று விருந்தின் மேன்மையை தொட்டு காட்டும் வள்ளுவர் சாவா மருந்தாகிய அமிழ்தமே கிடைத்தாலும் அதனை வந்த விருந்தினருக்கு கொடுக்காமல் தானாக தனியே உண்ணமாட்டார் என்று தமிழர் பண்பாட்டின் உச்சத்தை சுட்டி காட்டுகிறார். கோவலனை பிரிந்து வாழ்ந்தபோது கண்ணகி அவனை பிரிந்ததை விட வந்த விருந்தினரை உபசரிக்க முடியாத நிலையை எண்ணியே வருந்தியதாக விருந்தெதிர்கோடலும் இழந்த எண்ணெய் என்று கண்ணகி புலம்பும் சொற்கள் நமக்கு புலப்படுத்துகின்றன. இப்படி விருந்து போற்றும் நம் munnor விருந்திற்கு இத்தனை நாட்கள்தான் என்று காலக்கேடு விதித்திருப்பார்களா? உறுதியாக அப்படி இருக்காது. அப்படியென்றால் இந்த பழமொழியின் உண்மை பொருள்தான் என்ன? மணி என்னும் காலம், மந்திரம் என்னும் ஆன்மீகம், ஔடதம் என்னும் மருந்து, இவை மூன்றும் நோயை நீக்கும் வழிமுறைகள் என்று சித்த மருத்துவத்தில் சித்தர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இப்பழமொழி குறிப்பிடும் 3 நாள் என்பது வாரத்தின் கிழமைகளான செவ்வாய், வியாழன், ஞாயிறு இந்த 3 நாட்களைத்தான் குறிக்கிறது. சித்த மருத்துவர்கள் மருந்துண்ண ஆரம்பிக்கும் நாட்களாக இதனை வரையறுத்துள்ளனர். இந்த 3 நாட்களில் நோய் வந்தவர்கள் மருந்துண்ண ஆரம்பித்தால் அவர்களுக்கு நோய் விரைவில் குணமாகும் என்பதுதான் அதன் சாரம்சம். பொதுவாக சுப காரியங்களுக்கு ஒத்து வராத நாட்களாக இந்த செவ்வாய், வியாழன், ஞாயிறு ஆகிய நாட்கள் உள்ளன. தேய்பிறை திதிகளிலும் மருந்துண்ண ஆரம்பித்தால் அவர்களுக்கு நோய் விரைவில் குணமாகும் என்பதுதான் சாரம்சம். தேய்பிறை என்றால் வளர்வதற்கு மாறாக குறைய ஆரம்பிக்கும் காலம். அதே போன்று தேய்பிறை திதிகளில் நாம் மருந்துண்ண ஆரம்பித்தால் நாள்பட்ட நோய்கள் கூட அவர்களுக்கு விரைவில் குணமாகும். அதே போன்று விருந்திற்கும் 3 நாட்கள் என்றனர் நம் munnor. காரணம், இந்த 3 நாட்களான செவ்வாய், வியாழன், ஞாயிறு ஆகிய நாட்களில் முதன்முறையாக விருந்திற்கு வருபவர்களை தவிர்ப்பதே ஆகும். ஆதலால் இந்த 3 நாட்களில் முதன்முறையாக விருந்திற்கு வருபவர்களை தவிர்ப்பது நல்லது என்பதால் இப்படி ஒரு பழமொழியை தந்துள்ளனர் நம் munnor. எனவே அனைவரும் பழமொழிகளின் உண்மை பொருளறிந்து போற்றுவோம். நன்றி.
கதிரேசன், விருந்தும் மருந்தும் 3 நாள் தான் அப்படின்னா நாங்கள்லாம் என்னமோ நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அதெல்லாம் இல்லை, நான் சொல்கிறத கேளுங்கன்னு ஒரு நல்ல விளக்கத்தை இந்த மன்றத்தில் கொடுத்துருக்கீங்க. ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுங்க.
நன்றி.
ரொம்ப நல்லா பேசியிருக்கிறீங்க. நடுவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாமா?
கேட்கலாம்.
முதல்ல யார்கிட்ட கேட்கலாம்?
மணிகண்டன் ஐயா கிட்ட கேட்கலாம்.
மணிகண்டன் ஐயாட்டையே கேட்டுடலாம். அன்பிற்கினிய சொல்லின் செல்வர் அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
இந்த விருந்து மருந்து இந்த ஆள் ஏற்கனவே போய் எங்கேயோ கொத்து வாங்கியிருக்கான்னு தெரிஞ்சுதான் முதல்ல என்னையே சொல்லியிருக்காப்புல, இத்தனுண்டு பையன் இந்த 4 கிழமைகளை, அந்த வருடங்களை, இந்த நோய் தீர்க்கும் விஷயங்களை உண்மையிலேயே தெரிந்து கொண்டு பேசியது தான் அடுத்த தலைமுறை பார்வையாளர்களை நான் பாராட்டுறேன். இந்த நம்ம இதில் பிரித்து போடுறோம், கருத்து, பேச்சு நடை, உடல் மொழி, சொல்வளம் அப்படின்னு பார்த்தா கருத்துக்கு 10க்கு 10 மார்க் இந்த பிள்ளைக்கு போடணும். ஏன்னா ரொம்ப கருத்தாய்ந்த பேச்சு, அர்த்தம் புரிந்து தெரிந்து.
நன்றி
இது எல்லாத்தையும் விட என்னன்னா, பெற்றோர்கள் ஊக்குவிப்புங்கிறது அவங்களுடைய கடமை. ஆசிரியர்கள் உனக்கு கை கொடுத்திருக்கிறார்கள் என்பது அவர்களுடைய கருணை மட்டுமல்ல, பெற்றோர்களுக்கு நீ பிள்ளை, ஆசிரியருக்கு எல்லா பிள்ளையும் தன் பிள்ளை. எனவே அந்த ஆசிரியர்களுக்கு சங்கரா சார்பாக வாழ்த்து. நீ தொடர்ந்து இறுதிச் சுற்று வரை வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. வாழ்த்து.
நன்றி
ரொம்ப அழகான ஒரு வாழ்த்து செய்தி, இறுதி சுற்று வரைக்கும் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். தொடர்ந்து அன்பிற்கினிய அக்கா கவிதா ஜவஹர் அவர்கள்.
ரொம்ப அருமையாக பேசுனீங்க. அதுக்காகவே அவங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டுக்கள். அதுவும் யாரும் சொல்லாத ஒரு அழகான விளக்கத்தை, விருந்து மருந்து 3 நாள்னா நீங்கள் சொன்ன மாதிரி தான் நாங்களும் நினச்சிட்டு இருந்தோம். ஸோ விருந்தாளி வந்தாலும் 3 நாள் தான், மருந்து சாப்பிட்டாலும் 3 நாள் தான். ஆனால் அதுக்குள்ளே இவ்வளவு பெரிய அர்த்தம், ஆழமான விளக்கம் இருக்கிறது என்பதை ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ஏன்னா சாப்பாடு கொடுக்கறதுங்கிறது தான் நம்மளுடைய பாரம்பரியமே. 63 நாயன்மார்களில் கண்ணை கொடுத்தவர் இருக்கிறார், குழந்தைய கறி சமைச்சு கொடுத்தவர் இருக்கிறார், ஒருத்தர் கடவுளுக்கு சாப்பாடு கொடுத்தே முக்தி அடைந்தார், இளையான்குடி மாறநாயனார் அப்படின்னு. அப்போ சாப்பாடு கொடுப்பது அப்படிங்கிறது நம்முடைய தமிழர்களின் பாரம்பரியம். அந்த உணவு கலாச்சாரத்துக்கு ஏன் இப்படி ஒரு பழமொழியை சொன்னாங்க அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக அழகாக சொன்ன உங்களுக்கும், உங்களுக்கு புரிகிற அளவுக்கு நல்லா சொல்லி கொடுத்த உங்கள் தமிழாசிரியருக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள்.
நன்றி.
நீங்கள் எப்பயுமே அவருடைய கைகளை இறுக பற்றி கொள்ளுங்கள். ஏன்னா பெரியாரை துணைக்கோடல் அப்படின்னு நம்மளை சொல்லுவாங்க. அடுத்த தலைமுறை பெரியவங்க பேச்சை கேட்குறதே இல்லை, அவங்களோட நட்பு பாராட்டுறதே இல்லை. நாங்கள்லாம் சின்ன வயசுலேருந்து எங்கள் கூட பயணம் செய்கிற எங்களோட சீனியர்ஸோட தான் ரொம்ப நட்பாக இருப்போம். ஏன்னா அவங்களுடைய அனுபவமும் சேர்த்து நம்முடைய அறிவாக மாறும் அப்படிங்கிறதுனால. அதனால் தமிழாசிரியர் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரம் தக்க வச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி.